ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். ஏன்னா தக்காளி சாம்பாருக்கு வந்து பருப்பு போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எனக்கு பருப்பு போட்டால் பிடிக்கும், அதனால நான் சேர்த்துருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து இது போல் கட் பண்ணிவிட்டு, ஒரு 2 பல்லாரி, பெரிய பல்லாரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 பெரிய தக்காளி வந்து இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையே சேர்த்தாச்சு. சின்ன பல்லாக இருக்க 2 பூண்டு வந்து ஃபுல்லாக நான் தட்டி சேர்த்துருக்கேன். அது வந்து தோல் எடுக்கலை, அப்படியே தட்டி சேர்த்துருக்கேன். பெரிய பல் பூடாக இருந்தால் நம்ம தோல் எடுத்துக்கலாம், இது எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் சும்மா ஒன்று ரெண்டாக தட்டிட்டு அப்படியே சேர்த்துருக்கு. அடுத்து இது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கு, அதனால் 1 ஸ்பூன் அளவு மட்டும் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு கல்லுப்பு, தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவு தண்ணி சேர்த்தா போதும், ஏன்னா தக்காளியிலேருந்து அதிகமாக தண்ணி வெளியே வரும். இப்போ குக்கர் விசில் போட்டு மூடி போட்டு விசில் வச்சு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் தூக்கி வச்சாச்சு. 4 விசில் வந்ததுக்கப்புறமா ஏர் வந்து தானாக ரிலீஸ் ஆகணும். அதுக்கப்புறமா வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
இப்போது தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு கரண்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்து எல்லாம் சேர்த்துக்கோங்க. பச்சை கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கு அப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கணும். ரொம்ப வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தக்காளி சாம்பாரில் வந்து சேர்த்துக்கோங்க. கடைசியாக தாளித்து கொட்டுறதும் இதுக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். எந்த ஒரு காயுமே வீட்டில் இல்லாத நேரத்தில் இது மாதிரி ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய தக்காளி சாம்பாரை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.